என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று ஏழு பேரின் பெயரை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த ஏழு பேருமே ஒன்றாக சேர்ந்துதான் உனக்கு செய்வினைகளை செய்யவும் உன் குடும்பத்தை முடக்கவும் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அத்தனை பேரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உன்னுடைய குடும்பத்தையே நிர்மூலமாக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களினுடைய எண்ணங்கள் இந்த கருப்பனால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருந்தது. எல்லா பிள்ளைகளையும் நாம் ஒன்றாகத்தான் பார்க்கின்றோம். எல்லா பிள்ளைகளுக்கும் நாம் ஒன்று போலத்தான் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றோம். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த தீங்கினையும் செய்யக்கூடாது. யார் வாழ்க்கையையும் அழிக்கக்கூடாது. ஒரு பொழுதும் யாரும் யார் முன்னிலையிலும் நின்று யாரையும் கண்ணீர் விட வைக்கக்கூடாது. அடுத்தவர்களின் கண்ணீரை கண்டு ரசிக்கக்கூடாது என்று பலவிதமான விஷயங்களை இந்த கருப்பன் என் பிள்ளைக்கு பாடமாக எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றேன். பல அனுபவங்களையும் சொல்லத்தான் செய்கின்றேன். ஆனாலும் இவர்களுக்கு மட்டும் ஏன் அடுத்தவர்களை அழிப்பதும் அடுத்தவர்களுக்கு கேடு நினைப்பதும் மிக பெரிய விஷயமாக இருக்கிறது என்றுதான் இந்த கருப்பனுக்கு புரியவில்லை. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி உன் அப்பன் நானும் அதை என்னவென்று கவனிக்க வேண்டிய நேரத்திற்குள் இப்பொழுது வந்துவிட்டேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற தீமைகளை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு வெளியே விரட்டி அடித்துவிடும். இதற்கான செயல்களில் இந்த கருப்பன் நான் இறங்கிவிட்டேன். இருந்தாலும் இவர்களை உனக்கு அடையாளப்படுத்தினால்தானே நாளை இவர்களோடு எப்படி பழக வேண்டும் என்ற தெளிவு உனக்கு கிடைக்கும். இவர்களை பற்றிய ஒரு சரியான புரிதல் உனக்கு கிடைக்கும் அல்லவா? நாமும் இங்கே எல்லோரையும் கண்மூடித்தனமாகத்தான் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். எல்லோரிடத்திலும் ஏதோ போலத்தான் பழகி கொண்டிருக்கின்றோம். கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை கடந்துதான் வந்து கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் தாண்டி நாம் என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த கருப்பன் இவர்களை இன்று அடையாளப்படுத்துவதற்கு இன்று இந்த கருப்பனின் சுயநலமும் அடங்கி இருக்கின்றது. என் பிள்ளை சந்தோஷமாக இருப்பதுதானே இந்த கருப்பனுக்கு சந்தோஷம். அப்படியானால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை நான் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
மேலும் மேலும் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்திட்டாலும் அதையெல்லாம் நான் உனக்கு நிறைவாக தர வேண்டும். என் பிள்ளை இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாமும் என்னவாகும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருவது எல்லாம் எப்பேற்பட்ட மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். நான் இவர்களை உனக்கு அடையாளப்படுத்துகிறேன் என்றால் இவர்களை உணர்ந்து நீ விலகி நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான். நான் சொல்கின்ற ஏழு பேரில் எத்தனை பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களோடு உனக்கு பொருந்துகிறதோ, எத்தனை பேரின் பெயர் எந்த குடும்பத்தில் அதிகமாக இருக்கின்றதோ அந்த குடும்பம்தான் உனக்கு இது போன்ற காரியங்களை செய்கிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, அடுத்தவர்களை நாசமாக்குவதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பதும் இவர்களுக்கு முழு நேர வேலையாகவே மாறி இருக்கிறது என்றால் நிச்சயமாக கருப்பனின் ஆட்டம் இனி ஆரம்பிக்க வேண்டியதுதான். கருப்பன் இதனை சுலபமாக விட்டுவிடப் போவது கிடையாது. நான் பெயரைச் சொன்னால் நீ அடையாளம் கண்டுகொள். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே இவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் கேட்டோமானால் இது போன்ற ஜென்மங்கள் இன்னுமா இருக்கிறது என்பது போலத்தான் நமக்கு தோன்றும். உன் வேலை என்ன? உன் வீட்டில் என்ன நடக்கிறது? உன் பிள்ளை அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றது? உன் குடும்பத்தில் இருப்பவர்களின் நிலை அங்கு என்னவாக இருக்கின்றது என்பதனை பார்ப்பதை விட்டுவிட்டு அடுத்தவர் குடும்பத்தில் என்ன நடக்கிறது, அங்கு அவர்கள் பிள்ளைகள் எதையும் சாதித்து விடுவார்களா, அவர்கள் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனைத்தான் இவர்கள் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் அப்பன் கருப்பன் உனக்காக என்னவெல்லாம் தர வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் சரியாக நான் தந்துவிடத்தான் நினைக்கின்றேன். என்றுமே இந்த சூழ்நிலைகளை உனக்கானதாக கொண்டு வந்து சேர்த்திடத்தான் நான் முடிவு செய்கின்றேன். நடக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் சரியாக உணர்ந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்தும் வாழும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உன்னை கடைசி வரையிலும் சுமூகமாக அழைத்துச் செல்லும். இல்லை என்றால் ஏற்றம் இரக்கம் என்று எப்பொழுதும் மேடு பள்ளமுமாகத்தான் நீ சென்று கொண்டிருக்க வேண்டிய நிலை வரும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, இந்த நிலையை தாண்டி இந்த சூழ்நிலையை கடந்து நீ என்னவெல்லாம் சந்திக்கப் போகிறாய் என்பதனை சற்று யோசித்துப் பார். என்ன விஷயங்களை எல்லாம் நடத்தப் போகிறாய் என்பதனை சற்று நீ நினைத்து பார். நான் உன் அப்பன் கருப்பன் உனக்கு என்னவாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன், என்னவாக இந்த விஷயத்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம், இந்த கருப்பன் உனக்காக தருகின்ற இந்த வார்த்தைகள் என்று ஒவ்வொன்றையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொண்டிருந்தால் அப்பன் நான் இருந்து நடத்துவதை உன்னால் சரியாக தெரிந்து வைத்திருக்க முடியும். கருப்பன் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறேன் தெரியுமா? எவ்வளவு பெரிய தீமைகள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீள முடியும் என்கின்ற மனப்பக்குவத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். எந்த செய்வினைகளாக இருந்தால் என்ன, அதை யார் செய்தால் என்ன, அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வர முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நல்ல மாற்றங்களை கொடுத்தும் நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தியும் கருப்பன் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் இவர்களை அடையாளம் கண்டுகொள்வதுதானே என்னுடைய வேலை. இவர்களை யாரென்று உனக்கு தெரியப்படுத்துவதும் அவர்களின் ஆட்டத்தை அடக்குவதும் தானே என் வேலை. என் குழந்தையே, கருப்பன் இந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் பெயரின் முதல் எழுத்தையும் உனக்கு சொல்கின்றேன். இதில் எந்த குடும்பத்தினுடைய பெயரில் இந்த ஏழு பேரில் நான்கு பேரின் பெயர் பொருந்துகிறதோ அவர்கள்தான் உனக்கு இதனை செய்கிறார்கள். அல்லது ஏழு பேரின் பெயரும் பொருந்திவிட்டது என்றால் அது இன்னமும் சந்தோஷம். அதனால் நான் சொல்கின்ற இந்த பெயர்களின் முதல் எழுத்தை கவனமாக கவனித்துக்கொள். என் குழந்தையே, ஆ, த, சு, கோ, வி, ப மற்றும் க இந்த எழுத்துக்களின் வரிசையில் இருக்கின்றவர்கள்தான் இந்த குடும்பத்திலிருந்து இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன் அப்பன் இன்று நான் உனக்கு சொன்ன இந்த விஷயம் உன் மனதிற்குள் புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று உண்மைகளை உணர்த்தி கொடுக்கும். உனக்கு என்னவென்று பொறுமைகளை கற்றுக் கொடுக்கும். நாம் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையை எண்ணிக்கொண்டும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து கொண்டும் நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
நம்மோடு இருந்து நாம் ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக செய்து கொடுக்கும் பொழுது உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நமக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி அத்தனை விஷயங்களும் நம்மை சந்தோஷப்படுத்த வேண்டும். தேவையில்லாததையெல்லாம் எண்ணி வருத்தம் கொண்டிருக்காமல் தேவைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமும் மாறி இனி உனக்கான வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் ஒரு சேர கிடைக்கட்டும். அத்தனை உண்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லட்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் சொல்லி நீ பதறிக்கொண்டிருக்காதே. இவர்கள் அத்தனை பேருக்கும் தகுந்த பாடம் கிடைத்துவிட்டது. இவர்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு விஷயம் இவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பை தந்துவிட்டது. மேலும் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல், எதனால் நமக்கு தெய்வம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் கொடுத்தது என்று புரிந்து கொள்ள முடியாமல் மிகுந்த வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். இத்தோடு இது முடிகின்ற விஷயம் அல்ல. இன்னமும் பல காலம் இது தொடரத்தான் போகின்றது. எவ்வளவுதான் இவர்களுக்கு புத்திமதியை கொடுத்தாலும் இவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் அங்கு தோன்றவில்லை. மேலும் மேலும் பல இன்னல்களையும் சோதனைகளையும் இவர்கள் கொடுக்கத்தான் செய்கிறார்கள். எனவே இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொன்ன இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் நான் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையை உண்மையாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இனி உன்னோடு உன் அப்பன் கருப்பன் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு சரியாக தந்துவிடவும் உன் வாழ்க்கையில் உனதாக்கிடவும் நான் எந்நேரமும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன் அப்பன் நான் உன் முன்னால் நின்று உனக்கான சந்தோஷத்தை ஒரு சேர கொடுக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நீ எந்த ஒரு வாய்ப்பையும் விட்டுவிடக்கூடாது. இவர்கள் இதைத்தான் செய்வார்கள் என்று நமக்கு தெரிந்து விட்டதல்லவா? இந்த குடும்பத்தின் முன்னால் நிச்சயமாக மிக பெரியதொரு மாற்றத்தை அடைய வேண்டும். மிக பெரிய நம்பிக்கையை உணர வேண்டும். மேலும் மேலும் உனக்கான சந்தோஷங்களை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது யாரையும் கண்டு என் குழந்தை பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எந்த மனிதர்களுக்காகவும் நீ மனம் வருந்தி நிற்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் செய்வதை செய்யட்டும். நீ இந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி மட்டும் பயணம் செய்து கொண்டே இரு. உனக்கான அத்தனையையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ கவனித்து எது வேண்டும் என்று தெய்வத்தின் முன்னால் நீ நிச்சயமாக மனதார கேள். உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உண்மையாக உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கே உனக்கானதாக மிகப்பெரிய நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடத்தித்தர உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் எனும் பொழுது இதையெல்லாம் நீ சரியானபடி ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்களை ஒரு சேர நடத்தி கொடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கட்டும். கவலை இல்லாமல் என் பிள்ளை யாராலும் வாழ முடியாது. ஆனால் வருகின்ற கஷ்டங்களை புரிந்து அதற்கு ஏற்றது போல முன்னெச்சரிக்கையாக இங்கு எல்லோராலும் இருக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த முன்னெச்சரிக்கையான ஒரு எண்ணம்தான் இனியும் இந்த மனிதர்களிடத்திலிருந்து உன்னை காக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் நினைத்தது எல்லாம் பொய்யாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த நிகழ்ச்சிகளையும் சரியாக கொடுக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.